Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமான டீட்டெயிலான அனலைஸ் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களது வாழ்க்கையில மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. அது முதலாவது ஒன்று. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். நீங்கள் குறுக்கு வழி எதுவும் யோசிக்க கூடாதுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை உங்க வாழ்க்கையில நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய உயரத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக போக முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 17ஆம் தேதி மார்ச் மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 10ஆம் இடத்தில் சுக்கிர பகவானுடன் ராகு பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் இன்றைய தினம் 9ஆம் இடத்துல குரு, புதன் மற்றும் சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான மன நிறைவான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் பிடிவாதமாக யார்கிட்டையும் எந்த கருத்துக்களையும் எந்த செயல்பாடுகளையும் திணிக்க கூடாதுங்க.
அந்த மாதிரியான குணத்தை வந்து இன்னைக்கு கட்டுப்படுத்த கண்டிப்பாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளணும். குறிப்பாக ஏதாவது ஒரு பார்ட்டியில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைச்சது தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது நண்பர்களே. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத சில நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. சிலருக்கு இன்றைய தினம் அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் சில வியாபாரத்துல வந்து கவர்ச்சிகரமான ஆஃபர்ஸ் உங்களுக்கு தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் எதிர்பார்த்த லாபங்களை அது கொண்டு வராது. அதனால நீங்கள் புதிய ஒப்பந்தங்களை இந்த தினம் நீங்கள் சைன் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சைன் பண்ண வேண்டியது அவசியம். அவசரப்படக்கூடாது நண்பர்களே. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு சில பேர் வந்து உங்களை ஒரு ரோல் மாடலாக வச்சு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. அதை இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுட்டு ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது நண்பர்களே. புதுசாக வீடு கட்டக்கூடிய முயற்சிகளில் அல்லது வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளில் இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக ஈடுபடுவீங்க. அதுக்கான நல்ல ஒரு மனநிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே அது குறித்த எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்க கிட்ட பாராட்டுகளை பெறக்கூடிய செயல்களை மட்டும்தான் செய்யணும். ஸோ உங்கள் செயல்பாடுகளை ரொம்ப கண்ட்ரோலாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்கள் புதிதாக ரொமான்டிக் எண்ணங்களை வெளிப்படுத்தாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடோட காதல் வாழ்க்கையில் இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான காதல் வாழ்க்கை இல்லை. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இன்றைய தினம் செயல்படுங்க. மாணவர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய சொற்பொழிவுகள் மற்றும் செமினார்கள் புதிய ஐடியாக்களை உங்களுக்கு வளர்ச்சிக்கு ஏற்படுத்தி தரும் என்பதனால கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது செமினார்களை கலந்துக்கணும்னா இன்னைக்கு தாராளமாக கலந்துக்குங்க. அதை மிஸ் பண்ணிவிட வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்தவரையும் கடந்த கால நண்பர்கள் சில பேர் வந்து உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு நினைவில் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு சில பெரிய மனிதர்கள் விஐபிகளுடைய கான்டாக்ட் மூலமாக கண்டிப்பாக உங்களது தகுதி உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அந்த மாதிரியான கான்டாக்டை இன்னைக்கு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. எல்லோ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய நபர்களோட அறிமுகங்கள் கிடைக்குங்க. எதிர்பாராத உதவிகள் அவர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்படுவீங்க. இன்றைய தினம் பெரிய பெரிய கான்டாக்டை நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா அவங்களை பயன்படுத்திக்கங்க. சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். புதிய நபர்கள், புதிய ஃப்ரெண்ட்ஸ் சேரக்கூடிய ஒரு அற்புதமான நாள், உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய இந்த நெருக்கம் வந்து அதிகரிக்குங்க. இன்றைய தினம் மனசு உறுத்திட்டே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளுக்கு இன்றைய தினம் தெளிவான நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷமான ஒரு இணக்கமான சூழ்நிலையில் அலை தடுத்தல் இருக்கிறதுனால நெருக்கம் நிறைந்த நாள், மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு லாபகரமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும். கவர்மெண்ட் தொடர்பான பணிகளை நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. பொருளாதார நெருக்கடியெல்லாம் நீங்கிறதுனால மனநிறைவு பெறும் நாள், லாபகரமான ஒரு நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.